இது மகேஸ்வரி சில்க்ஸு. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு. ஸோ இந்த டேஸ்ட்டில் இந்த மாதிரி பல்லு வரும். அந்த அப்புறம் இது டேசல்ஸ் இருக்குது. ஸோ இது டேசல்ஸ், பல்லு அண்ட் வித் பிளவுஸ் எல்லாம் சாரீஸ் 6.30 கட்டில் வரும். இது மாதிரி எல்லாம் 20-25 டிசைன்ஸ் மகேஸ்வரி கலெக்ஷன்ல. வேறு வெட்டிங் கலெக்ஷன்ஸில் இப்போ ரெகுலர் லான்ச்சிங்கில் இந்த மாதிரி ஐட்டம்ஸு பாக்ஸ் பேக்கிங்கில் வரும். ஸோ இது பாக்ஸ் பேக்கிங்கில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும்னா இந்த மாதிரி நம்ம த்ரூ அவுட் காஞ்சிபுரம் சில்க்ஸ்க்கு, அந்த அப்புறம் பனாரஸ் சில்க்கு, இந்த மாதிரி எல்லாம் 250லேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் இருக்குது. கான்ட்ராஸ்ட்டு பார்டர் வரும். அந்த அப்புறம் பாடி அண்டு மேலே ஸ்மால் பார்டரு, கீழே கொஞ்சம் பிக் பார்டர் இருக்கும். அந்த அப்புறம் இதே மாதிரி இது பல்லு இருக்குது. அண்டு இது மாதிரி புட்டியில் ப்ளவுஸ் வரும். Hello friends, welcome to Vastraloc Textile Bazaar. Vastraloc Textile பஜாரில் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் மகேஸ்வரி சில்க் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி மகேஸ்வரி சில்க் கலெக்ஷன்ஸ் வருது. வேறு party wear sarees, wedding collections, அந்த மாதிரி ரேஞ்ச் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மகேஸ்வரி சில்க்ஸு. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு. ஸோ இந்த டேஸ்ட்டில் இந்த மாதிரி பல்லு வரும். அந்த அப்புறம் இது டேசல்ஸ் இருக்குது. ஸோ இது டேசல்ஸ், பல்லு அண்ட் வித் பிளவுஸ் எல்லாம் சாரீஸ் 6.30 கட்டில் வரும். ஃபுல் சைஸ் சாரீஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இது கலெக்ஷன்ஸு நிறையாவே ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு. இது பாடி கலர்ஸ் அண்ட் இதெல்லாம் பல்லு வரும். ஸோ இது மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிட்டுல 20-30 டிசைன்ஸ் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ இது கூட மகேஸ்வரி சில்க் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் என்ன இருக்குது, இந்த மெயின் இது மாதிரி ஜரி பார்டர் வரும். ஜரி பார்டரு இந்த மாதிரி எல்லாம் கம்மி ரேஞ்ச் ஐட்டம், பட்டு நிறையாவே ஃபாஸ்ட் இருக்குது த்ரூ அவுட் சவுத் இந்தியா. ஸோ இது கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லா டிசைன்ஸ் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ இது மகேஸ்வரி கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி டேஸ்ட்டு ரன்னிங்கில் இருக்குது, ஃபுல் டேஸ்ட்டு. ஸோ எல்லாமே ட்ரெடிஷ்னல், ஆல்ரெடி டேபிள் பிரிண்ட்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு, இதெல்லாம் புட்டி கலெக்ஷன்ஸ், ஷோரூம் கலெக்ஷன்ஸ், நிறையா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த அப்புறம் நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி எல்லாம் 20-25 டிசைன்ஸ் மகேஸ்வரி கலெக்ஷனில். வேறு வெட்டிங் கலெக்ஷன்ஸில் இப்போ ரெகுலர் லான்ச்சிங்கில் இந்த மாதிரி ஐட்டம்ஸு பாக்ஸ் பேக்கிங்கில் வரும். ஸோ இது பாக்ஸ் பேக்கிங்கில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும்னா இந்த மாதிரி இந்த சாரீஸ் நீங்கள் பார்க்குறது மாதிரி கான்ட்ராஸ்ட்டு பார்டர் வரும். அந்த அப்புறம் பாடி அண்டு மேலே ஸ்மால் பார்டரு, கீழே கொஞ்சம் பிக் பார்டர் இருக்கும். அந்த அப்புறம் இதே மாதிரி இது பல்லு இருக்குது. அண்டு இது மாதிரி புட்டியில் ப்ளவுஸ் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் கலெக்ஷன்ஸு, வெட்டிங் கலெக்ஷன்ஸு நிறையாவே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸு த்ரூ out சவுத்தில் நிறையாவே ஓடுது. இதே மாதிரி நிறையா டிசைன்ஸ் இப்போ லான்ச் பண்ணிருக்கேன்.
ஸோ இது மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி இது கலெக்ஷன்ஸு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது கலெக்ஷன்ஸ்க்காக வெட்டிங் கலெக்ஷன்ஸில் நம்ம த்ரூ அவுட் the Kanchipuram சில்க்ஸ்க்கு, அந்த அப்புறம் பனாரஸ் சில்க்கு, இந்த மாதிரி எல்லாம் 250லேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் இருக்குது. ஸோ பனாரசி கலெக்ஷன்ஸ்க்காக இன்னுமே உங்களுக்கு இன்கொயரி இருந்தானா நீங்கள் நம்பர் கொடுத்தாருக்க வீடியோவில், அந்த நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம், இன்கொயரி பண்ணலாம். வேறு நம்ம ஷாப்பு 30 வருஷத்துலேருந்து மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. புது கஸ்டமர்ஸ் கூட நம்ம நிறையா சப்போர்ட் பண்ணுறது. ஸோ இப்போவுமே புது கஸ்டமர் வீடியோ காலிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அந்த அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டிஸ் கிடச்சிடும். டேமேஜ் இன்னுமே இருந்தானா நம்ம திருப்பி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். ஸோ அந்த மாதிரி இன்னுமே டவுட் இருந்தானா நம்பர் கொடுத்துருக்க அந்த நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். வேறு என்ன வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you, thank you very much.